நாம் தமிழர் கட்சியின் திரு இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள்.
வணக்கம்.
வணக்கம் தல.
வணக்கமே வம்பா இருக்கு.
விஜய் உங்களுக்கு வந்து உதிரின்னு சொன்னீங்களா? திமுக எதிரி விஜய் உதிரி.
டேய், இனிமே இங்க நின்னு நீ வேட்டி அவுத்துட்டு ஜெமினி பொம்மை மாதிரி நிறுத்திடுவேன். ஓடி போயிரு, ஓடி போடா, ஓடா.
இல்ல நீங்க புலி வேட்டை, அவங்க அணில் வேட்டைன்னு அவங்கள அணில் குஞ்சுன்றது, அவங்க உங்களை ஆமை குஞ்சுன்னு இப்ப பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆமா, குஞ்சு அவிச்சு வச்சிருக்கீங்களே.
பூனை குஞ்ச பொரிச்சு வச்சிருக்காங்க.
அணில் என்ன பண்ணும்? கொய்யா பழத்தை அப்படியே கொறிக்கும், ஆமா தானே? நாம் தமிழர் கட்சியின் வாக்குகளை கொறிச்சிருன்ற ஒரு பயம் உங்களுக்கு இருக்கோ? வந்துருச்சோ?
என்ன இப்படி நடக்குது? காக்கா வலிப்பா?
ஏன் காக்கா வலிப்பில்லப்பா, பயத்துல நடக்குதுப்பா.
நீங்க பயந்து நான் பார்த்ததே இல்லையே.
அதெல்லாம் நிறைய பயப்படுவேன். வெளியே தெரியாம சாமர்த்தியமா மண்ண பண்ணாலும் உங்களுக்கு தெரியல.
விஜய் அணில் ஒத்துக்கிறீங்க?
இல்ல, நீங்க தாங்க பேர் வச்சீங்க.
அதாவது நாங்க கொய்யா பழம், நாங்கள் கொய்யா பழம்னு சொன்னோம்.
எங்க அண்ணன் சீமான் தானுங்க.
புலி வேட்டைக்கு போறப்ப எதுக்கு அணில் வருதுன்னு கேக்குறோம்.
அட்டாக் பண்ணலாம் நினைக்காத, அது ஹை வோல்டேஜ், அப்புறம் புஷ்னு ஆயிடுவேன்.
என் கூட இருக்கவங்க எப்பவும் பயப்படக்கூடாது. நம்மள யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது.
சிவனின் ஆட்டத்தை சினிமாவில தான் பார்த்திருப்பீங்க, இனி சீமான் ஆட்டத்தை பார்க்க போறீங்க அப்படின்னு எல்லாம் திரு சீமான் அவர்கள் பேசியிருக்கிறார்.
சிவன் ஆட்டத்தை நீ சினிமாவில பாத்துருப்ப, ஆனா நீ இந்த சீமான் ஆட்டத்தை பாப்பா பாரு.
என்னடா ஆட்டத்தை ஆட போற? என்ன ஆட்டம் ஆட போற? பரதநாட்டியம் ஆட போறியா? குச்சிப்புடி ஆட போறியா? ஆட்டத்தை பாருங்க, என் புண்ணாக்க பாருங்க.
அரசியல் புரிதல் இருக்கா விஜய்க்கு? முதல்ல இருக்கா? அதாவது 1967, 1977 இரண்டையுமே திரும்ப திரும்ப முன்னுதாரணமா
அந்த வரலாறு இப்ப 2026 கொண்டு வர.
கொஞ்சம் சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
நீங்க ஆடு மாடு பயணம், ஆடு மாடுக்கு மாநாடு, மரம் செடி கொடிகளுக்கு மாநாடு, மலையேறும் போராட்டம் ஏன்னா அப்படி போயிட்டு இருக்காரு திரு சீமான் அவர்கள். என்ன அரசியல் இது?
இல்ல எப்படி இப்படி இது என்னடா புது புது
மக்களை சந்திச்சீங்கன்னா உங்களுக்கு ஓட்டாவது அதிகமாகும், பலமாவது கூடும். அதை விட்டு இந்த மாதிரி ஒரு ட்ராக்கை பிடிச்சிங்கன்னா என்ன பலன் இதுல கிடைக்க போகுது?
வாயில நல்லா வருது, சொல்ல முடியல.
ஆடு மாடுகளின் மாநாடுங்கிறது ரொம்ப மேம்போக்கா அணுகப்படுது, ரொம்ப மேம்போக்கா பார்க்கப்படுது,
பிற்போக்கா பாக்குறாங்களே.
எதுலடா சொல்றது? எந்த லிஸ்டடா சேர்க்கிறது?
அதான் அது வந்து அறவேக்காட்டுத்தனம்னு சொல்றேன் நான். இந்த ஆடு மாடுகளின் மாநாடே அறிவியல் சார்ந்ததுதான்.
உண்மை உண்மைமா சத்தியமா.
அது மக்களை கூட்டி இல்ல மக்களை கூட்டி உங்க கட்சியினர் எல்லாரையும் அழைச்சி ஒரு ஒரு உரத்த குரல் பேசலாம்.
வர்ற.
மாடுகள் எல்லாம் கொண்டு வந்து கட்டி வச்சுட்டு அதுக்கு முன்னாடி பேசினா என்ன?
இப்ப என்னன்னா, நாங்க வந்து யாரும் படிக்க வேண்டாம், எல்லாம் ஆடு மாடு மேய்க்க போங்க என்று சொன்னது போல ஒரு கருத்துராக்கம் செய்யப்படுது. இல்லை எங்க நாம் தமிழர் கட்சி படிக்க கூடாதுன்னு சொன்னோம்.
ஆடு மாடு மேய்க்க கூப்பிடுவான் சீமான் பயிராத.
நீ டாக்டரா தான் ஆகணும். எல்லா பேரும் டாக்டர் ஆகு, ஒரு நோயாளி வர மாட்டான். ஏதோ பைத்தியக்காரப்பல எல்லாரும் டாக்டர் ஆனா நோயாளி யாருடா?
அவர் பசங்க மட்டும் டாக்டர் படிக்கணும், புக்கு படிக்கணும், அவங்க ஒய்ஃப் அவங்க எம்ஏ எம்எல் படிக்கிறாங்க, பிஎல் படிக்கிறாங்க, அவங்க அடுத்து லாவுக்கு வந்து போக போகிறாங்க. இவரோட பசங்களை ஏன் இவர் ஆடு மாடு மேய்க்க விடக்கூடாது? இவங்க பசங்களாம் டாக்டர் ஆகணும். ஆனால் இங்கே எளிய மக்களாக இருக்கவங்க வந்து படித்து டாக்டர் ஆகிட்டா அதை வந்து கேள்வி கேட்குற நோக்கத்தில், அதை உதாசீனப்படுத்துகிற நோக்கத்தில், அவங்களாம் அசிங்கப்படுத்துகிற மாதிரியான பேச்சு தான் இது.
நீங்க மக்களோட போய் பேசுங்களேன், அதை செய்யுங்களேன். அதை செய்தாலே அங்க இந்த பிரச்சனையெல்லாம் சுட்டி காட்டலாம்ல.
மக்களோடு பேசுங்கன்னு விஜய் கிட்ட சொல்லணும், எங்களுக்கு சொல்லக்கூடாது. நாங்க மக்களோடு தான் நிக்கிறோம்.
யாரோட சொல்லணும்?
விஜய் கிட்ட சொல்லணும்.
மக்கள் உண்மையை தெரிஞ்சுக்கணும். கொஞ்சம் பாருங்க.
காவிரி சிக்கல், முல்லை பெரியாறு, பாலாறு, கச்சத்தீவு, மீத்தேனு, ஹைட்ரோகார்பனு, 8 வழிச்சாலை, உயிர்மழுத்த கோபுரம், ஸ்டெர்லைட்டு, அணு உலை, அணுக்களி மையம், இப்படி வந்து
அப்ப நீ மனப்பாடம் பண்ணல.
தானே புயல், ஒக்கி புயல், நிவர் புயல், மிக்ஸாம் புயல், சென்னை பெருவெள்ளம்.
கேப்பே விடாம பேசுற பார்த்தா ஒரே டயலாகத்தான் ஊருக்குள்ள சொல்லி தெரியற போல் இருக்கு.
தத்துவமற்ற தலைவன் தற்குறி தொண்டர்கள் அப்படின்ற விமர்சனத்தை விஜய் கட்சி மேல வைக்கிறீங்க.
இளவு வீட்டுல பொம்பளைங்க கூட இவ்வளவு அழுக மாட்டாளுங்க, ஆனா நீ இந்த ஆளே அழுகிறியடா.
அழுகிறியாடா?
இந்த ஆளே அழுகிற நீ.
அவங்க ஒரு பயணத்தை எடுத்து பயணிக்கிறாங்க, உங்களுக்கு அவங்க போட்டியும் கிடையாதுன்னு நீங்க சொல்லிட்டீங்க.
எங்க படிக்கிறாங்க? எங்க படிக்கிறாங்க?
கண்ணு இல்லாத கவோரி பயல.
இப்படி என்ன மாநாடு இது? எதுக்கான மாநாடு?
விஜய் கட்சி என்ன பண்ணும் நீங்க ஒண்ணும் டிக்டேட் பண்ண தேவையில்ல. உங்க வேலையை நீங்க பாருங்க, அவங்க வேலையை அவங்க பார்க்கணும்.
அவனே வந்து டங்குவார இருந்து வந்திருக்கான், அவனை நீ வேற இம்சப்படுத்திக்கிட்டே.
டங்குவார பாத்துக்கோங்க சித்தப்பு.
இஞ்சி கேப்ல பஞ்சடிச்சு பிராணே.
அறிவுறுத்தல பாடம் எடுப்பேன், நிறைய பாடம் எடுப்பேன்.
தேவையில்லை, அவங்க தான் உங்களுக்கு என்ன உதிரி தானே. உங்களுக்கு ஏன் அவங்களுக்கு அவங்க இதெல்லாம் செய்யணும்? நீங்க எதிர்பார்க்கறீங்க?
அப்புறம் ஏன் குறுக்கு நடுக்குமா ஓட்டுங்க கேக்குறேன்.
ஆபீசரை பார்த்த நின்ன இடத்துல மூத்திரம் மூத்திரம் போயிருவடா.
ஒரு மணி நேரம் பொதுக்கூட்டத்தில் நாங்கள் திராவிட கட்சிகளை தான் ஒரு மணி நேரத்தில் வந்து முழுசா பேசுறோம்.
சரி,
கடைசியில் போற போக்குல விஜய் ஒரு தட்டு தட்டுறோம்.
சூத்த மூடிட்டு இருக்க மாட்டேயாடா? சூப்பு போட்டு உனக்கே ஊத்தி விட்டுருவேன் மரியாதையா.
அவங்க ஒரு ட்ராக்ல போறாங்க, அவங்க என்னத்தையாவது பண்ணிட்டு அவங்களுக்கு ஓட்டு போடுறோம், அவங்களுக்கு போட்டு போறாங்க.
அப்ப என்ன பண்ணலாம்னா,
நீங்க ஏன் குறுக்க மறுக்க ஓடாதன்றது, நடுவுல நிக்காதன்றது, இந்த பக்கமா அந்த பக்கம் நின்னு நடுவுல நின்னு அடிச்சிருவாங்கன்றது, இந்த மாதிரி எல்லாம் வந்து எதுக்கு அவங்கள போய் சும்மா சீன்றீங்க?
இவன் எப்படா கீழே விழுவான்னு தானே எல்லாரும் எதிர்பார்க்கிறான். நடக்காதடி, நடக்காது.
அந்த கூட்டத்தை பார்த்து ஏன் உங்களுக்கு பயம்? ஏன் என்ன பயம்?
அது கூட்டம் இல்ல, கும்பல்.
சரி, அந்த கும்பல் மேல என்ன உங்களுக்கு பயம்? ஏன் பதற்றம்? ஏன் பதற்றம்? நீங்க ஏன் பதறீங்க?
பதட்டமா இருக்குல்ல?
பதட்டமா இருக்கா? என்னையா பதட்டம்?
இல்ல, உங்க முகம் ஒரு கம்பீரமா இருக்குங்க.
இருக்குல்ல.
ரெண்டு கட்சியும் ஆளுங்கட்சியா இருந்தப்ப அன்னைக்கு ரெண்டு கட்சியும் எடுத்து அண்ணா வந்து களத்தில் இருந்தாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய படைபலமோ இன்னைக்கு இருக்கக்கூடிய ஊடக வெளிச்சமோ இல்லாம விஜயெல்லாம் ஏமாத்துறாங்க. விஜய் வந்தா சேர்த்துக்குவீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. நாம் தமிழர் கட்சியின் தலைமையேற்று வர்றாருன்னா நான் காத்திருக்கோம்.
அண்ணன் சீமான் இவ்வளோ யாருக்காகவும் காத்திருந்த மாதிரியும் தாங்கி பிடித்த மாதிரியும் இல்லையே. விஜய்க்கு ஏன் அவ்வளோ நம்ம வந்து அவ்வளோ மெனக்கடல் இருந்தோம்? சினிமா நடிகர் வேணான்னு தானே சொன்னீங்க. திரையிலிருந்து ரஜினி அடிக்கிற அடி நீ யாரும் வரக்கூடாதுன்னு தான் சொன்னோம்.
நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க. ஐயோ ஐயோ.
வெறும் திரைக்கவர்ச்சியை வச்சுக்கிட்டு மக்களை ஆள முயற்சி பண்றாரு. தப்பா இருக்க அடிக்கிறோம்.
இவ்வளோ வாய் இருந்தால் 4 பாடி கார்டு வரமாட்டாங்க, 4 பேர் வருவாங்க தூக்கின்னு போகிறதுக்கு.
என்ன அடிக்க வந்தா கூட அவங்கள்ட்ட நான் கையெடுத்து கும்பிட்டுருவோம், போதுமா?
ஆமா, திருப்பிலாம் உன்னால அடிக்க முடியாது இல்ல.
நீங்க எதிர்பார்க்கிற கொள்கையோ நீங்க எதிர்பார்க்கிற அரசியலையோ விஜய் இல்ல. ஆமா, எதிர்பார்க்கறத அவர் செய்யலீங்க, அதுக்கு உங்களுக்கு கோவம் வருதுங்க.
நான் என்ன சொல்றேன்,
கன்ஃபார்ம் கன்ஃபார்ம் நம்ம கட்டம் கட்டிட்டாங்க. சிரிச்சுக்கிட்டு இருந்தா நம்ம சிரிக்க மாட்டேங்கிறானே.
திராவிடம் தமிழ்நாட்டுல புறையோடி போயிருக்குதுங்க. இங்க அதை விஜயும் பேசுவாரு, அவருக்கு தேவை இருக்கு.
தமிழ்நாட்டுல ஊழல் தமிழ்நாட்டுல
ஓரளவுக்கு மேல நம்ம கிட்ட பேச்சே கிடையாது, வீச்சுதான்.
திராவிடம்னா
உங்களுக்கு திராவிடம் வேணாம், விஜய்க்கு திராவிடம் வேணும்னு நினைக்கிறாரு. இல்ல, நான் விஜய்க்கே வரேன், விஜய்க்கே வரேன்.
வரேன் விஜய் அப்புறம் பேசுவோம்.
ஏய் வாயமுறா, முதுகெலும்புலாத வேலை யார்கிட்ட வந்து பேசிட்டு இருக்க? எனக்கு புத்திமதி சொல்லிட்டு இருக்கியா? தற்குறி பயல.
இன்னைக்கும் திராவிடத்தை தூக்கிக்கிட்டு வர்றான், நாங்க ஏமாற தயாரா இல்லை. அதை யார் தூக்கிட்டு வந்தாலும் அடிப்போம்.
சரி,
அது விஜய் தூக்கி கொண்டு வந்தாலும் சரிதான்.
நானும் பார்த்து ஓவரா பேசிட்டேன். என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க?
திராவிடமும் தமிழ் தேசியம் இரு கண்கள் என்ற போதே விஜயோட சறுக்கல் தொடங்கி விட்டது.
சரி,
அதனால விஜயை விமர்சிக்கிறோம் அப்படின்னா இது வன்மோ காழ்ப்புணர்ச்சியோ பகைமையோ இல்லை, இது தத்துவார்த்த ரீதியான ஒரு சண்டை.
நீ முதல்ல நீ நீ இரு. நீ யாரு? நீ முதல்ல நீ யார்? இரு முதல்ல நீ யாரு? நீ வந்து நீ யாரு? நீ எதுக்கு எனக்கு வந்து கேள்வி? நீ யாரு? நீ யாரு? உன் நோக்கம் என்ன?
கொள்கை என்னன்னு கேட்டா அவன் தளபதி தளபதி தளபதின்றான். டிவிக்கேன்னா டிவிக்கு வந்திருக்கான் அப்படின்னு போய் போய் ஓரமா வீன்றது. இது என்ன கிண்டலா? இது என்ன ஒரு ஏதாவது ஒரு ரைமிங்கா வருதுன்னு நம்ம என்னத்தையாவது சொல்லிக்கிறதா?
அவன் லூசுங்க, அவன் லூசு மேல இருந்து
விஜயோட
தளபதின்னு தான் சொல்லுவான், அவங்களுக்கு தலைவர் அதான், அதனால தளபதின்னு தான் சொல்லுவான்.
நிறைய போடுறான்டா.
தாவேக்காவோட அந்த கொடியை எடுத்துக்கிட்டு ஒரு மைதானத்துல போய் அந்த விளையாட்டு மைதானத்துல போய் காட்டுறது, மற்ற கட்சிக்காரங்க வாங்கினா போனா டிவிக்கே டிவிக்கேன்னு கத்துறது, கூச்சல் போடுறது, இதுவா அரசியல்?
அவன் கிடக்குறான். இது நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு. அப்படியே போடு, அப்படியே வா.
நாம் தமிழர் கட்சியும் சில காலம் இதெல்லாம் செய்திருக்கோம். ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில போயிட்டு நம்ம நாம் தமிழர் கட்சி கொடியை காட்டினது. நம்முடைய தமிழ் தேசிய இல்ல இல்ல இதெல்லாம் பண்ணோம், செய்தோம்.
இதெல்லாம் கொடுமையா இல்லையா? இப்படி ஒரு பதில சொல்லக்கூடாது.
அதெல்லாம் ஏற்புடையதல்ல.
ரஜினிகாந்த் கட்சி தொடங்க போறேன்னு சொன்னப்ப எப்படி இருந்துச்சு? ரஜினிகாந்த் தொடங்காமல் எப்படி போனார்? சரத்குமார் என்ன ஆனார்? டி ராஜேந்திரன் என்ன ஆனார்? சிவாஜி கணேசன் என்ன ஆனார்? பாக்யராஜ் என்ன ஆனார்? எல்லாம் தமிழ்நாடு பார்த்துக்கிட்டு தான் இருக்குது. விஜயும் பார்த்துருக்கட்டும்,
பார்க்கலாம் அதிகம்.
Loosa Pa Nee.